இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இழந்த சொத்து மதிப்போட இப்படி ஒரு அதிர்ஷ்டம் நம்ம கௌதமுக்கு காத்துட்டு இருக்குன்னு நினச்சி பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா முதல் நாளே இந்த ஒரு கம்பெனிக்குள்ளே போன போது நம்ம கௌதமோட திறமை வச்சு 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் கையெழுத்து போட வச்சது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக இந்த ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு அடுத்த சேர்மன் நீங்கள் தான். உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு அறிமுகம் இல்லாமல் இருக்கலாம் கௌதம், ஆனால் திறமன்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களை போயிட்டு வந்துட்டு யார் இந்த ஒரு நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்தது, அடுத்தபடியாக உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்ற மாதிரி இந்த கம்பெனி மேனேஜர் வந்துட்டு ஒரு சிவிஓ வந்துட்டு ரெடி பண்ணி நம்ம கௌதம் கிட்ட கொடுத்துட்டாங்க. அதே சமயம் இவ்வளோ நாளாக நம்ம கௌதம் வந்துட்டு பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி தாங்க ஒரு பலன் கிடைக்க போகுது. ஏன்னா இதை பார்த்து இந்த ஒரு பேப்பரை பார்த்ததும் நம்ம ஜானகி அம்மாவுக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் ரொம்பவே சந்தோஷம். நம்ம வந்துட்டு இந்த அஞ்சலி கிட்ட வந்துட்டு இந்த ஒரு சொத்து மதிப்பை திரும்ப மீட்கணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த ஒரு மேனேஜர் வந்துட்டு உன்னுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு புது ப்ராஜெக்டில் உன்னவே வந்துட்டு எடுத்து நடத்த சொல்லியிருக்காங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் அந்த ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துட போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி அவ்வளோ உறுதியாக இருக்காங்க. ஆனால் ஒரு வகையில் கண்டிப்பாக இந்த பகையை மட்டும் மறக்கக்கூடாதுங்க. ஏன்னா இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக்கும் பண்ண துரோகத்துக்கு அதுக்கான தண்டனை வந்துட்டு கொடுத்தே தீருங்க. ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்துட்டு இவங்களோட சுயரூபத்தை சுக்குநூறாக உடச்சி அவங்க பண்ண அதே நம்பிக்கை துரோகத்தை நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்தணும், கொடுக்கணுங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு நல்லவ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அஞ்சலி பக்கம் சாதகமாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே பகைச்சிக்கிட்டு இந்த பைரவியுமே பகைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அஞ்சலி நடுத்தருவில் அவ ஒரு ஃப்ராடுன்னு ஏமாற்றும் போது கண்டிப்பாக மனசு உடஞ்சிட்டு ஒரு அழுகையோட எல்லா பக்கமும் வந்துட்டு திரிஞ்சிட்டு இருக்க போகிறான் இந்த கார்த்திக். அப்போ தாங்க இந்த கௌதம் இலக்கியம் திரும்ப அவங்ககிட்ட போக போகிறாங்க. அடிக்கடிக்கு வந்துட்டு இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை கார்த்திக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும்னு இவ்வளோ நாளாக போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த எஸ்எஸ்கேவை போராடுறதுக்கு ஒரு ஈஸியான வழி கிடச்சிருச்சுங்க. இந்த சேர்மன் பதவிக்காக தான் வந்துட்டு நம்ம பைரவி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு சேர்மன் பதவியும் கிடைக்கல. அந்த ஒரு சிந்தாமணி காரணமே இல்லாமல் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்ற உண்மையும் வந்துட்டு எப்படியாச்சும் இந்த கார்த்திக்கு தெரியப்படுத்தணும்னு நம்ம பைரவியும் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில் என்னதான் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட புரியாமல் இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு நம்ம ஜானகி அம்மாவை ரொம்பவே காயப்படுத்திட்டாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான ஒரு முடிவையும் வந்துட்டு நம்ம கௌதம் தான் அங்கே கொடுக்க போகிறாங்க. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தப்பு செஞ்சவன் யாராக இருந்தாலும் இந்த ஒரு பிரபஞ்சத்தில் அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இந்த கார்த்திக் இந்த எஸ்எஸ்கேவும் சேர்ந்து நம்ம கௌதம் அழிக்கணும்னு நினச்சாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான விளைவை வந்துட்டு அனுபவிக்க தாங்க போகிறாங்க.
எப்படியாச்சும் வந்துட்டு இந்த இலக்கியா இருந்துக்கிட்டு இதை ஒவ்வொன்றா வந்துட்டு பார்த்து பார்த்து இந்த அஞ்சலியை பழி வாங்குறதுக்குன்னு எல்லா விஷயத்துலையும் தயாராகணுங்க. இந்த நம்ம ஜானகியம் வந்துட்டு கௌதம் இப்போ தான் வந்துட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மாளிகை மாதிரி இருந்த அந்த ஒரு வீட்டில் கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷம் இல்லை. ஆனால் இங்கே ஒரு வீட்டில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சந்தோஷப்படுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம், விட்டதை எல்லாமே பிடிப்போம்னு அவ்வளோ உறுதியை வந்துட்டு நம்ம ஜானகியம்மா சொல்லிட்டு இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரேவதி அம்மாவோட இந்த ஒரு நிலைமைக்கு காரணமான இந்த எஸ்எஸ்கேவும் பதில் அடியாக கொடுக்கணுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு நடுத்தெருவில் நிப்பாட்டி ஒரு வேளை சாப்பாடுக்கே வழி இல்லாமல், ஒரு வேளை வந்துட்டு வாடகை வீடே வந்துட்டு கிடைக்காம ரொம்பவே காயப்படுத்தினாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே பழி வாங்கினா இந்த தாக்ஷாயணியோட உண்மைக்கு வந்துட்டு சொல்லிட்டா ரேவதி அம்மாவுக்கு நடந்ததை தாக்ஷாயணியை வந்துட்டு நடுத்தெருவில் இந்த எஸ்எஸ்கே விட்டுட்டு அலை விட போகிறேங்க. அஞ்சலி வந்துட்டு மலை மாதிரி நம்பி இருக்கிற இந்த எஸ்எஸ்கேவும் கூடிய சீக்கிரத்தில் கைவிட போகிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கௌதம் இலக்கியாவாக தான் இருக்கணும். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.